நம்ம சில பேரை சொல்லுவோம், இவன் பி டீம் அவன் சி டீம், இல்ல இல்லன்னு சொன்னாங்க. நம்ம சங்கி சிங்களவன் சீமான் சொன்னா இல்ல நான் பெரியார் ஆளுன்னா. இப்ப அவன் ரஜினிகாந்தை பார்த்ததுக்கு முன்னாடி சங்கிட்டா சகான்னு சொல்லிட்டா அவன் குட்டு வெளிப்பட்டு விட்டது, பூனை குட்டி வெளியே வந்து விட்டது. சீமான் என்ற சிங்களவன் இன்றைக்கு பிஜேபி பி டீம். ஐயா சொன்னாரா, ஹிந்து பத்திரிகை வாங்கி படி, அவன் எதை ஆதரிச்சு எழுதுறானோ அதெல்லாம் எதிர்த்து சொல்லு, அவன் எதை எதிர்த்து எழுதுறானோ அதெல்லாம் வாழ்த்து, இதான் சுருக்கம் சொன்னாராம். அது மாதிரி இந்த ப்ரோ நேற்று கோயம்புத்தூருக்கு வந்தார்ல ப்ரோ, அந்த ப்ரோவை தினமலம் பத்திரிகை ஒரு பக்கம் பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சா, தினமலம் யாரை ஆதரிக்கிறாரோ அவன் பிஜேபி ஆர் எஸ் எஸ். போற போக்குல சுபவீ ஆசிரியர் வீரமணி நாங்கெல்லாம் பெட்டி வாங்கிட்டோம், ஏன் நீங்க பெட்டியை தரமாட்டீங்களா? பெட்டி தானே தமிழ்நாட்டுல கொடுத்துட்டு இருக்கீங்க. மனோகராபுரத்துல கலைஞர் சொல்லுவாரு, இவனை நான் அழைத்து வர சொல்லவில்லை இழுத்து வர சொன்னேன் என்று. அது மாதிரி எடப்பாடி பழனிசாமியை இழுத்து வந்து இன்றைக்கு தமிழகத்துல மான மரியாதையை கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மானமுள்ளவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுயமரியாதை இயக்கம், மானம் கெட்டவர்களுக்கு ஆர் எஸ் எஸ் இயக்கம். மானம் கெட்ட அந்த ஆர் எஸ் எஸ் கூட்டம் இன்னைக்கு நூறு வருஷமா தொடருது. மானமுள்ள நம்முடைய போராட்டம் இந்த நூறாண்டு காலம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நேரம் ரொம்ப நெருக்கடியான நேரமா இருக்கு. ஐயா சுபவீ அவர்களே ஐந்து நிமிடங்களிலிருந்து ஏழு நிமிடங்களுக்குள்ள முடிச்சுக்கிறேங்கன்னு சொன்னாங்க. நான் சுருக்கமாக அந்த நிகழ்ச்சியை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். வரிசையாக கோடிட்டு காட்டலாம் என்று கருதுகிறேன். இது சமூக நீதி கருத்தரங்கம். திராவிட இயக்கம் பிறந்தது சமூக நீதிக்காக தான் பிறந்தது. கல்வி வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்திற்காக தான் சுயமரியாதை இயக்கம் பி எம் நாயரும் சர்பிடி தியாகராயரும் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தது நோக்கம். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று பெரியார் சொன்னார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிக்கும் பொழுது ஆர் எஸ் எஸ் தோற்றுவிக்கப்பட்டது, பொதுவுடைமை தோற்றுவிக்கப்பட்டது. மானமுள்ளவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுயமரியாதை இயக்கம், மானம் கெட்டவர்களுக்கு ஆர் எஸ் எஸ் இயக்கம். மானம் கெட்ட அந்த ஆர் எஸ் எஸ் கூட்டம் இன்னைக்கு நூறு வருஷமா தொடருது. மானமுள்ள நம்முடைய போராட்டம் இந்த நூறாண்டு காலம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இங்க நிறைய விஷயங்கள் எனக்கு முன்னாடி பேசிய தோழர் சொன்னாரு. நான் சுருக்கமா சொல்ல விரும்புவது, சமூக நீதியுடைய உச்சகட்டம் தான் பேரறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வந்தது. தலைவர் கலைஞர் ஆட்சி இருக்கும் போதுதான் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. அந்த நூற்றாண்டு விழாவின் போது தந்தை பெரியார் அவரிடம் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் சென்று, ஐயா அவர்களே, நூற்றாண்டு விழா உயர்நீதிமன்றத்திற்கு வருகின்றது, விழாவை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கலந்து ஆலோசித்த போது தந்தை பெரியார் அவர்கள் அன்றைய முதலமைச்சர் கலைஞரிடத்திலே சொன்னார், நூற்றாண்டுகள் கொண்டாடுகிறது மகிழ்ச்சி, ஆனால் அந்த நூறு வருஷ பட்டியலை பாரு, ஒரு பிற்படுத்தப்பட்டவன் திராவிடன் தமிழன் தாழ்த்தப்பட்டவன் நீதிபதியா இருக்கிறானா? இதான் ஐயா பார்வை, ஈரோட்டு பார்வை. அந்த பார்வை தான் நமக்கு நூற்றாண்டுகள் கடந்தும் எத்தனை நூற்றாண்டுகளாலும் அந்த பார்வை தான் நமக்கு. அப்ப இல்ல. அப்பொழுதுதான் முதல் முதலாக இங்கே நண்பர் சொன்ன மாதிரி சீர்மரபினர் குற்ற பரம்பரை சட்டம் யாருக்கு இருந்ததோ குற்ற பரம்பரை என்று சொன்னார் பிறக்கும் போதே. நூற்றாண்டு கண்ட உயர்நீதிமன்றத்திற்கு பெரியார் ஆலோசனையின் பேரில் கலைஞர் அவர்கள் ரத்னவேல் பாண்டியன் அவர்களை சீர்மரபினர் வகுப்பில் குற்ற பரம்பரை என்று சொன்ன வகுப்புவாத சக்திகளுக்கு முன்பாக உயர் நீதிமன்ற நீதிபதியாக கலைஞர் ஆக்கினார். அதுதான் சுயமரியாதை இயக்கம். வரதராஜன் அவர்களை பட்டியல் வகுப்பை சேர்ந்தவரை முதல் முதலாக நூற்றாண்டுகள் கடந்து நீதிபதி ஆக்கினார் கலைஞர். இதுதான் சமூக நீதி. இன்னைக்கு நம்ம சில பேரை சொல்லுவோம், இவன் பி டீம் அவன் சி டீம்னு. இல்லை இல்லைன்னு சொன்னாங்க. நம்ம சங்கி சிங்களவன் சீமான் சொன்னா இல்லை நான் பெரியார் ஆளுன்னா அப்புறம் இப்படி கூட சொல்லு வந்தான். இப்ப அவன் ரஜினிகாந்தை பார்த்ததுக்கு முன்னாடி சங்கிட்டா சகான்னு சொல்லிட்டா அவன் குட்டு வெளிப்பட்டு விட்டது, பூனை குட்டி வெளியே வந்து விட்டது. சீமான் என்ற சிங்களவன் இன்றைக்கு பிஜேபி பி டீம். அடுத்து ஒருத்தர் நேற்று ப்ரோ இங்க வந்திருந்தார் நேற்று. அந்த ப்ரோ பெரியார் வந்து ஒரு முறை வெளிநாடு போகும்போது ஜக்காரியான்னு ஒருத்தர் இருந்தாராம். அவர்கிட்ட தலைவர் பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போகும்போது சொல்லிட்டு போனாராம், ஐயா இவ்வளோ பெரிய பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போறீங்க, நான் என்ன செய்யன்னு கேட்டாராம் ஜக்காரியா. அப்பா ஐயா சொன்னாரா, ஹிந்தி பத்திரிக்கை வாங்கி படி, அவன் எதை ஆதரிச்சு எழுதுறானோ அதெல்லாம் எதிர்த்து சொல்லு, அவன் எதை எதிர்த்து எழுதுறானோ அதெல்லாம் வாழ்த்து, இதான் சுருக்கம் சொன்னாராம். அது மாதிரி இந்த ப்ரோ நேற்று கோயம்புத்தூருக்கு வந்தார்ல ப்ரோ, அந்த ப்ரோவை இன்னைக்கு ஒரு பத்திரிகை, தினமலம் பத்திரிகை, ஒரு பக்கம் பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சா, தினமலம் யாரை ஆதரிக்கிறாரோ அவன் பிஜேபி ஆர் எஸ் எஸ் வந்துருச்சா. ஒரு பக்கம் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு, தன்மான தமிழன் மானமுள்ள தமிழனாக இன்றைக்கு தமிழன் தமிழகத்தில் வாழ்கிறான் என்று சொன்னால் சுயமரியாதை இயக்கம். நேற்று இன்னைக்கு வரைக்கும் மாநாடு சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம், ஒரு வரி செய்தி இல்லை. ஆனா ஒரு பக்கம் தினமலம் எழுதியிருக்கான். அப்ப ப்ரோ நீங்க யார் யாரு பெரியார் படத்தை மட்டும் மேடையில போட்டுட்டு நாங்க வழிகாட்டி, எங்களுக்கு பெரியார் வழிகாட்டி, அம்பேத்கர் வழிகாட்டி அப்படின்னு சொல்லக்கூடாது. சுருக்கமா முடிச்சுக்கிறேன்.
அம்பேத்கர் அவர்கள் இன்னைக்கு தமிழகத்தில் சேரிகளில் எல்லா இடங்களிலும் புகழப்படுகிறார். ஆனால் தலித் இயக்கங்கள், அருந்ததி இயக்கங்கள், எந்த இயக்கமும் தமிழகத்தில் இல்லை. ஆனால் முதல் முதலாக சமூக மாற்றத்திற்கு பெரியாரும் திராவிட இயக்கமும் என்றைக்கும் துணை நின்றிருக்கிறது. நீங்க கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை தமிழில் முதல் முதலில் வெளியிட்டது பெரியாரின் குடியரசு இதழ். பெரியார் அண்ணன் கைது செய்யப்பட்டார். சமூக மாற்றம், சமூக நீதி எந்த வகையில வரணும்னு நினைக்கிறான். ஐயா அவர்கள் ரஷ்யாவுக்கு சென்று வந்ததற்கு பின்னாடிதான் காம்ரேட், தோழர் என்ற வார்த்தையை பயன்படுத்தியது திராவிட இயக்கம், திராவிடர் கழகம். அது மட்டுமல்ல, நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அம்பேத்கரை இப்ப வழிகாட்டின்னு ஏமாத்த பார்க்கிற ஆர் எஸ் காரன் கூட சேர்ந்து குடியரசு பத்திரிகையில நாசிக் சமத்துவ சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது நடத்திய கூட்டத்தில் ஒரு மணி நேரம் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தலைமுறையாற்றிருக்கிறார். தமிழ்ல முத முதல் அம்பேத்கர் பேச்சை முத முத வெளியிட்ட பத்திரிகை குடியரசு பத்திரிகை தான் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ப்ரோ, வர முடியுமா எங்ககிட்ட? என்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நாசிக்ல அம்பேத்கர் பேசின பேச்ச முத முத தமிழ்ல குடியரசு வெளியிட்டது பெரியார் திராவிட இயக்கம். அது மட்டுமல்ல, தனி தொகுதி குடியரசும் சுயமரியாதை இயக்கமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு ஜூன் ஏழு நன்னிலம் தாலுகா மாநாடு. அந்த மாநாட்டில் தான் அம்பேத்கர் அவர்கள் நாடாளுமன்றத்திலே பேசினாரே இந்துக்களுடைய பெண்கள் உரிமைக்காக, அதை ஆதரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு ஏழு ஜூன்ல பேசியிருக்கிறார் பெரியார் நன்னில மாநாட்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அம்பேத்கர் பிறந்தநாளில் திமுக போற போக்குல பேசுறீங்களே பாயாசம் இந்த ப்ரோவை கேட்கிற, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அம்பேத்கர் பிறந்தநாள்ல தேனாம்பேட்டை நடைபெற்ற திமுக பெண்கள் மாநாட்டில் அம்பேத்கருடைய நாடாளுமன்றத்தில் பெண்கள் உரிமைக்காக பேசியதற்கு ஆதரித்து திமுக பெண்கள் மாநாட்டில் தீர்மானம் போட்டிருக்காங்க. எவ்வளவு பெரிய வரலாறு திராவிட இயக்கத்துக்கு இருக்கு. போற போக்குல சுபவீ, ஆசிரியர் வீரமணி, நாங்கெல்லாம் பெட்டி வாங்கிட்டோம். ஏன் நீங்க பெட்டியை தரமாட்டீங்களா? பெட்டி தானே தமிழ்நாட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மனோராபுரத்தில் கலைஞர் சொல்லுவாரு, இவனை நான் அழைத்து வர சொல்லவில்லை, இழுத்து வர சொன்னேன் என்று. அது மாதிரி எடப்பாடி பழனிசாமியை இழுத்து வந்து இன்றைக்கு தமிழகத்தில் மான மரியாதையை கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நாங்க ஏன் திமுக ஆதரிக்கிறோம் தெரியுமா?
கலைஞர் சொன்னார், என் தமிழ் சாதி ராணுவத்தினரை கொன்ற சிங்களத்தை இருந்து வரக்கூடிய இந்த ராணுவத்தை வரவேற்க செல்ல மாட்டேன் சொன்னார் கலைஞர். அதுதான் நாங்கள் ஆதரிக்கிறோம். கலைஞரை பார்த்து சட்டமன்றத்தில் சொன்னார், மூன்றாம் தர சர்க்கார் நடக்கிறது என்று. கலைஞர் சொன்னார், திருத்திக் கொள்ளுங்கள், மூன்றாம் தர சர்க்கார் அல்ல, உங்கள் மனுதர் அடிப்படையில் நாங்கள் நான்காம் தர சர்க்கார், சூத்திர சர்க்கார் நடத்துகிறேன், மிக மிக எளிமையான ஒரு கருணாநிதி என்று சொன்னாரே, அதற்கு தான் திமுக ஆதரிக்கிறோம். இன்னைக்கு தளபதி ஸ்டாலின் பேசுறார் பாரு, எந்த கட்டத்திலையும் தமிழ்நாடு அவுட் ஆஃப் டெல்லி, நாங்க டெல்லி கட்டுப்பட மாட்டோம்னு சொல்றாரு பாத்தியா திராவிட தளபதி, அதுக்கு ஆதரிக்கிறோம். சனாதனம்னா என்ன? டெங்கு, டெங்கு ஒழிப்பது போல் ஒழிக்கும் சொல்றாரு பாரு உதயநிதி, அதற்காக ஆதரிக்கிறோம். சமூக நீதியை பின்பற்றுகிற திராவிட இயக்கத்தை ஆதரிப்போம், ஆதரிப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.